வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகா தேவியோடு. ஏப்ரல் 14 14வது குழந்தையாக பிறந்தவர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். தீண்டாமையின் கொடுமைகளை சிறு வயதில் இருந்தே பார்த்து வளர்ந்தவர். தான் பட்ட கஷ்டங்களை பிறர் சந்திக்காமல் இருக்க, தாழ்த்தப்பட்டவர்களின் நிலையை உயர்த்த, தான் கல்வியில் சிறந்து விளங்கி நல்லதொரு பதவியை பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு முன்னேறியவர். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் படிப்பதிலேயே செலவு செய்வாராம். பாட புத்தகங்கள் மட்டுமல்ல, பொதுவாகவே புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் அவருக்கு இருந்திருக்கிறது. அதுதான் அவரின் அறிவை விரிவுபடுத்தி இருக்கிறது. ஒரே நேரத்தில் 2 பட்டப்படிப்புகளை எல்லாம் முடித்தவர். படிப்படியாக முனைவர் பட்டம், பாரிஸ்டர் பட்டம் என்று தன் பெயருக்கு முன்னும் பின்னும் பல பட்டங்களை போட்டு அலங்கரித்தார். அவரின் பிறப்பை வைத்து ஏளனமாக நடத்தியவர்களின் செயலுக்கு கல்வி ஞானத்தை வைத்து தக்க பாடம் புகட்டியவர் அம்பேத்கர். பொருளாதார நிபுணர், பேராசிரியர், வழக்கறிஞர் என்று பல துறைகளில் முத்திரை பதித்தவர். அரசு பணியில் அமர்ந்து மகிழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டியவர். தான் முன்னேறியது போலவே ஒடுக்கப்பட்ட சமூகம் அனைத்தும் முன்னேற்றம் காண வேண்டும் என்பதற்காக முக்நாயக் என்ற அமைப்பை தொடங்கினார். முக்நாயக் என்றாலே குரலற்றவர்களின் தலைவன் என்றுதான் அர்த்தம். ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் தங்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு கூட உரிமை இல்லை. மேலாடை அணியக்கூடாது, தெருவில் நுழையக்கூடாது, காலணிகளை பயன்படுத்தக்கூடாது, பொது கிணற்றில் நீரெடுக்கக்கூடாது. எத்தனை எத்தனை கொடுமைகள்! அத்தனையையும் அவர்கள் தாங்கிக் கொண்டு பேசாமல் இருக்க வேண்டும் என்ற அவல நிலை. அதை எதிர்த்து போராடுவதற்காக நிறுவப்பட்டதுதான் முக்நாயக். நீதிமன்றங்களில் ஒடுக்கப்பட்டவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை எடுத்து கூறி அவர்களின் உரிமைக்காக வாதிட ஆரம்பித்தார் அம்பேத்கர் அவர்கள். தன்னுடைய லட்சியத்திற்கு தடையாக இருந்த அரசு பணியை ராஜினாமா செய்தார். ஒடுக்கப்பட்ட வர்க்கத்தின் தலைவராகவே மாறி அவர்களின் நலனுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கானவர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமானவர். தொழிலாளர்களின் நலனில் அக்கறை காட்டியவர். 14 மணி நேர வேலை செய்தால்தான் சம்பளம் என்பதை 8 மணி நேரமாக குறைக்க காரணியாக இருந்தவர். நீர்வள மேம்பாட்டில் கவனம் செலுத்தினார். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்தபோது பெண்களின் உரிமைக்காக போராடியவர். அரசியல் அமைப்பிற்குள் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் நுழையவே முடியாது என்ற பிம்பத்தை உடைத்து எறிந்து அந்த அரசியல் அமைப்புக்கு எழுத்து வடிவத்தையே தந்தவர் அம்பேத்கர் அவர்கள். மனிதநேயம், சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம், சமூக நீதி என்றாலே நமக்கு நினைவில் வரும் முக்கிய நாயகன் சட்டமேதை டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர். அவரின் பிறந்த நாளில் அவரை நினைவு கூறுகிறது வாங்க பயணிக்கலாம்.